எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்டது. மார்க்கெட்டிங்கிறது என்னங்க? ஒரு பொருளை இன்னொருத்தர் விரும்புகிற மாதிரி காமிக்கிறதும், அதை அவங்க வாங்குற மாதிரி செய்யறதும், வாங்கின பின்னால் அவங்க அதை பற்றி சந்தோஷப்படுறதும் தான் மார்க்கெட்டிங் அப்படின்னு என்னோட அபிப்பிராயம். இன்னைக்கு மார்க்கெட்டிங்கிறது வந்து ஆன்லைன், ஆஃப்லைன், இ காமர்ஸு எத்தனையோ வழிகளில் மார்க்கெட்டிங் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் நம்ம சுயமாக நம்மளை மார்க்கெட் பண்ணணும். ஃப்ரீ மார்க்கெட்டுக்கா? இல்லை இல்லை. பெரிய ஆளாக இருக்கா? இல்லை இல்லை. நல்ல ஒரு மனுஷனாக இருந்தாலே போதும், அதுக்காக மார்க்கெட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய பேர் முகமூடி போட்ட நல்ல மனுஷன் இருக்கிறதுனால நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரியாதனால நல்லவங்க தன்னை மார்க்கெட் பண்ணணும் பண்ணணும் பண்ணணுன்றது என்னுடைய உத்தேசம். ஏன்னா உண்மையான ஜாதி மல்லிகையா அல்லது ஜப்பான்லேருந்து வந்து இருக்க ஜாஸ்மினா அப்படின்றது தெரியாமல் இருக்குது. மார்க்கெட்டில் ரெண்டுமே இருக்குது, குழம்பி போகிறாங்க மனுஷங்க. அதனால மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியது கடமை. மனைவி கணவன்கிட்டையும், கணவன் மனைவி கிட்டையும், இங்க ரெண்டு பேரும் குழந்தைகிட்டையும், குழந்தைங்க அப்பா அம்மா கிட்டையும், நம்ம எல்லாரும் சமூகத்தில் இன்னொருக்கிட்டையும் எப்படி மார்க்கெட் பண்ணணும்? மொழி, பாவனை, செயல், பேச்சு எல்லாத்துலேயுமே ஒரு அருமையான ஈர்ப்பு இருக்கிற மாதிரி நம்மளை மாத்திக்கிட்டோம் வச்சுங்களேன், அதான் மார்க்கெட்டிங். இன்னொன்று, மார்க்கெட்டிங் பண்றோம்னு தெரிஞ்சு செய்யணும். சாயந்தரம் கணவன் வேலையை விட்டு வீட்டுக்கு வர்றாரு, அல்லது மனைவி வேலையிலிருந்து வீட்டுக்கு வர்றாங்க, வீட்டில் இருக்கவங்க தன்னை தயார் பண்ணிக்கிறது ஒரு மார்க். சிரிச்ச முகத்தோடோ, குளிச்சிட்டோ, மேக்கப் பண்ணியோ, பூ வச்சோ, அல்லது ஏதாவது விசேஷமா தன்னை அழகுபடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது பண்ணணும். அதான் முக்கியம். எனக்கு தெரிஞ்சு கல்யாணமான உடனே நம்ம நினைக்கிறோம் முடிஞ்சு போச்சுங்க, என்ன மார்க்கெட் பண்றது. அப்படி நடந்த ஒரு சம்பவத்தில் நான் சந்தித்த ஒரு குடும்பத்தை இங்கே பகிர்ந்துக்கிறேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் ரெண்டு பேரும் டேட்டிங் பண்ணும்போது அந்த அம்மாவோட மேக்கப்பு, அந்த அம்மாவோட அழகு பண்ணுற முறைகள், லிப்ஸ்டிக்கு எல்லாம், அவனும் அதே மாதிரி எவ்வளோலாம் முடியுமோ எப்படியெல்லாம் முடியுமோ தன்னை அழகுபடுத்தி ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறாங்க. பெரிய ஹோட்டலு, டேபிளில் உட்கார்றாங்க, ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறாங்க, மெல்ல பேசுகிறாங்க, ஆர்டர் வருது, பிளேட்டு வச்சாச்சு, சர்வ் பண்ணுறான். அந்த அம்மாவும் அந்த ஆளும் சாப்பிட்ற முறையை பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி சாப்பிட வேணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற ப்ரொஃபஸராக இருக்கலாமோ. டைனிங் எட்டிகெட்ஸ், அந்த ஃபோர்க்கு எடுக்கிறது எந்த கையில், கத்தி வைக்கிறது எந்த கையில், எதை வச்சு வெட்டணும், சத்தம் இல்லாமல் எடுத்து வாயில் வச்சு வாயை மூடி சாப்பிட்றது, டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கிட்டு அப்படி தொட்டுக்கிறது, பார்த்தா வெளிநாட்டில் போய் சாப்பிடும் கலையை படிச்சுட்டு வந்த பெரிய ப்ரொஃபஸராக இருப்பாங்க போட்டிருக்கு அப்படின்னு தோண மாதிரி அவங்க பழகுறாங்க. அவரும் அதே மாதிரி சாப்பிட்றாரு. அப்படியே அப்படி அவருக்கு அதை பற்றி ரொம்ப சந்தோஷமா 2-3 பதிவில் சொல்றாரு என்கிட்ட பேசும்போது. அவ சாப்பிட்ற ஸ்டைலுக்காக கல்யாணம் பண்ணேன் சார். அந்த தம்பதிகள் 3 மாசத்துல டைவர்ஸுக்கு வராங்க என்கிட்ட. என்ன காரணம்? இந்த அம்மா இப்படி சாப்பிட்றத பார்த்த ஒரு உருவகம் தன்னில் இருக்குது. சாயந்தரம் ஆஃபீஸ்லேருந்து வர்றாரு, அந்த அம்மா நைட்டியில் உட்காந்துருக்குது.
முகம்ல மேக்கப் கிடையாது, தலையெல்லாம் முடியெல்லாம் வளர்ந்துட்டு இருக்குது, ஏதோ பக்கா வடையோ சிக்கனோ வச்சுக்கிட்டு வாயில ஆகுன்னு ஆகுன்னு இழுக்குது, அப்படி சாப்பிடுது, இழுத்துக்கிட்டு வாங்க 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 அப்படின்னு அவன் பறந்து போனான், பயந்து போனான். என்னடா இது பேய் மாதிரி இருக்கா பொண்டாட்டி. சாயந்தரம் வரும்போது என் பொண்டாட்டி இப்படி இருக்குன்னு நினைச்சிருப்பேன், அல்லது அழகான பெண்களை பார்த்துருப்பேன், ரோட்டில் 100 பேரை பார்த்துருப்பேன். அதெல்லாம் பார்த்த கண்களுக்கு வீட்டுக்கு வந்த உடனே ஒரு பேயறைஞ்ச மாதிரி உருவத்தை பார்த்த உடனே அரண்டு போய் மனுஷன் சத்தம் போடுறான், அந்த பொண்ணு சத்தம் போடுறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு சட்டை கிழிக்கிறதும் பாக்கி. 3 மாசங்க வந்துட்டாங்க. எப்படியோ சமாதானம் பண்ணி அனுப்புறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டேன். அப்புறம் சொன்னேன், கல்யாணமாகும் போது கல்யாணமாகறதுக்கு முன்னால எப்படி இருந்தீங்களோ அதை காட்டிலும் ஒரு மடங்கு மேலே இருக்கணும். அந்த மேலே இருக்கிறது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. ஏன் அதுதான் உண்மை. பூ வந்து மகரந்த சேர்க்கை நடந்து போச்சு, வண்டு உட்காந்துருச்சுன்னு சொல்லிட்டு தன்னுடைய கலரை மாத்திக்கிச்சா சொல்லுங்க? அது அப்பவும் தன்னை அப்படியே அழகா வச்சிருக்குது. இயற்கையின் தத்துவமே என்றும் புதியதா இருக்கணும், எப்பயும் புதியதா இருக்கணும். அதனாலதான் உடம்புக்குள்ள ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான செல்கள் இறந்து போறதும் உருவாகிறதும் உண்மை. ஏன் மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குது? மாற்றங்கள் நிரந்தரம் தெரிஞ்சுட்டு நம்ம கல்யாணமான உடனே முடிஞ்சு போச்சு கதைன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் வர்றது, பனியனில் வர்றது, சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது, சரியாக சேவ் பண்ணுறது கிடையாது. ஏன் பொண்டாட்டி தானே, ஏன் மனைவி தானே, ஏன் கணவன் தானே, ஏன் ஹஸ்பண்ட் தானே, என்ன சொல்றீங்க? தவறு, தவறு, தவறு. டெய்லி மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். இதை ஏன் சொல்றேன்னா, எப்படி மார்க்கெட்டில் புதியது வந்துகிட்டு இருக்குது, பழையது போய்கிட்டு இருக்குதோ, அதே மாதிரி நம்மளும் புதிய புதிய கலைகளை கற்றுக்கிட்டு என்றும் இளமை எப்போதும் இனிமை அப்படின்ற முடிவில் வாழ ஆரம்பிச்சோம்னா நல்லா இருக்கும் இல்லற வாழ்க்கைக்கு.
ஒரு கேள்வியை கணவன் எழுப்புறாரு, ஏன் கல்யாணமாகறதுக்கு முன்னால் பெண்கள் போட்டுக்கிட்ட ரவிக்கையோட டிசைனு, பின்னால் ஜன்னல், லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் கதவு, லோ ஹிப்பு போட்ட அதே பெண்மணி அதே மாதிரி ஏன் கல்யாணமாகறதுக்கு பின்னால் போடுறதில்லைன்னு கேள்வி கேட்டதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, கல்யாணமாகறதுக்கு முன்னால் நல்ல கணவன் கிடைப்பதற்காக வேண்டி நாங்கள் எங்களை அழகுபடுத்தி மார்க்கெட் பண்ணோங்க. இப்போ கல்யாணம் ஆகி போயிடுச்சுல, இப்போ பார்க்க வேண்டிய ஆள் நீங்கள் ஒரு ஆள் தான், அதனால் வெளியே காட்ட வேண்டிய தேவையில்லை அப்படின்ற பதிலை சொன்ன உடனே ஆச்சரியப்பட்டு போய் மனைவிக்கு ஒரு அருமையான ஃப்ளையிங் கிஸ் கொடுத்தாரு கணவர். இதில் என்ன தெரிஞ்சுக்கிற வேண்டியதுன்னா, மார்க்கெட்டிங் எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணும், யாருக்காக பண்ணணும், கேள்விகளை கேட்டோம்னா நமக்கே பதில் தெரியும். யாரும் சொல்லித்தர தேவையில்லை, சுபாஷ் டிவியும் சொல்லித்தர தேவையில்லை. அதுதான் என்னுடைய புரிதல்.
ட்ரை பண்ணி பாருங்க. மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியது உங்க கடமை, கடமைன்னு சொல்லிட்டு இந்த மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட பதிவுகள் இன்னும் வரப்போகுது. தினமும் ஒரு புதிய மனிதனாக மாறி உங்க இல்லற வாழ்க்கையும் வெளியுற வாழ்க்கையும் சமுதாய வாழ்க்கையும் பொருளாதார வாழ்க்கையிலும் எல்லாத்துலையும் மேம்பட்டு வரணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு, இன்னைக்கு கிடைச்ச இந்த அறிவு புரிதல், ஞான புரிதல் விஷயங்கள் நாளைக்கு மாறலாம், அதுதான் நிரந்தரம் சொல்லிட்டு வாங்க மாறுவோம், மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.